நல்ல நேரத்திலே சீரும் சிறப்புமாக இந்த ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கின்ற பக்தர்களுக்கெல்லாம் குறைவொன்றும் இல்லாமல் எப்போதும் ஆத்தா இந்த அரண்மனையிலிருந்து அள்ளி அள்ளி தருகின்றவள் சிவசக்தி பந்தியம்மன். அந்தம்மா பந்தியம்மா, இது சிவனோடு சேர்ந்து இருப்பதனாலே சிவசக்தி பந்தியம்மன். இந்த தானத்திலே சிறந்தது அன்னதானம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரே ஒரு வேளை உணவு இல்லை என்றால் இந்த உடல் பல வியாதிகள், பல பிரச்சனைகள் கொடுக்கும். அதுபோல தானத்திலே சிறந்த அன்னதானத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கெல்லாம் நமது ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கின்ற நமது அவிடியா கிராமத்தைச் சேர்ந்த மளிகை கடைக்காரர் நமது ரமேஷ் ஐயா அவர்கள் இந்த அன்னதானத்துக்காக ஒரு சிப்பு அரிசி வாரி வழங்கியிருக்கின்றார். இன்னார் குடும்பமும் பல்லாண்டு என்று வாழ்க வாழ்த்து, நோயற்ற வாழ்வியை குறையில்லாத செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு பந்தியம்மன் சிவசக்தி பந்தியம்மன் அருள் பாலிக்கும் என்று அம்பாளை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம். கீழ்பஞ்சாவூர் கிராமத்தைச் சேர்ந்த நமது வெங்கடேஸ்வரா நெல் அறுவடை ராஜகுமார் அவர்கள், ரஞ்சித் அவர்களும் இங்கு அன்னதானத்துக்காக 600 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அன்னார் குடும்பமும் நோயற்ற வாழ்வியை குறையில்லாத செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமான் இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆலயத்துக்காக தண்டப்பந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த வேதபுரி தை மாதம் பெரியாண்டவர் மகாபூஜை நடைபெற இருக்கின்றது. தண்டப்பந்தாங்கல்ல 23, 24, 25, கன்னிகாபுரத்தில் 19, 20, 18, 19, 20 பெரியாண்டவர் மகாபூஜை நடைபெற இருக்கின்றது. நமக்காக ஆடி மாச தேதி இல்லாமல் தை மாசம் வச்சு, தை மாசமே வேணாம், மழை வருண்டு ஆவணி மாசம் வச்சு ஆவணி வேணாம், நீங்க தை மாசமே வேணும்னு அந்த இருக்காங்க. நமது தண்டப்பந்தாங்கல் கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற நமது வேதபுரி ஐயா அவர்கள் வாழை இலை 100 இலை அன்னதானத்துக்காக வழங்கியிருக்கின்றார். அவர் மேலும் மேலும் வளர வேண்டும், அவருடைய வளர்ச்சியில் வல்லாமை பெருக வேண்டும் என்று அம்பாள் எப்போதும் துணையாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்று அம்பாளை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம்.
யாருக்கு என்ன மனதில் தோணுதோ அதை செய்யுங்க. அவங்க இலை கொடுத்தா நம்ம சாப்பாடு போடுவோமே, நம்மளால முடிஞ்ச பொருள் வாங்கி கொடுப்போமே. அன்னதானத்துக்கு பருப்பு வாங்கி கொடுங்க, எண்ணெய் வாங்கி கொடுங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா இப்போ 50 பேருக்கு அன்னதானம்னா ஒரு 100 பேருக்கு செய்யலாம். அது அந்த அன்னதானத்தில் எல்லோருடைய பங்கும் இருந்தா அடுத்த பிறவிலே நமக்கு நம்ம பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம இல்லத்திலே எல்லா நலங்களும் பெற்று வாழ்வார்கள். தாம் செய்த புண்ணியம் தான் தன்னுடைய பிள்ளைங்களுக்கு. அதுபோல இந்த இனிய நேரத்திலே சிறப்பாக பக்தர்கள் இவ்வளோ சிறந்த முறையிலே நடக்கின்ற இந்த, ஏன்னா கிராமம் ரொம்ப சின்ன கிராமம் இருந்தாலும் ஊருக்கு அருகாமல் இருந்தால் இன்னும் அதிக கூட்டம் இருக்கும். ஏன்னா நம்ம தாய் வீடு, நம்ம வீடு தாங்கி இங்க இருக்கின்ற எல்லாரும் நம்ம வீடு தான், நம்ம எல்லாம் மக்கள் தான். இருந்தாலும் அங்க இருந்தா இன்னும் அதிக கூட்டம் இருக்கும். ஏன்னா இங்க இருக்க அந்த அம்பாள் இங்கதான் வந்து அமர வேண்டும் என்று அமர்ந்துட்டாங்க. அப்படி இருந்தும் பக்தர்கள் நீங்களாம் வரீங்க, அந்த அம்பாள் உங்களுக்கெல்லாம் வர வைக்கிறாங்க, உங்களை கூப்பிடுறாங்க. உங்களை எல்லோருக்கும் எல்லா நலங்களும் தர வேண்டும். யார் யாருக்கு என்ன குறையோடு வந்துக்கிறீங்களோ அந்த குறையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்று அம்பாளோட பிரார்த்தனை செய்து கொண்டு, அதுபோல் இங்க வர முடியவில்லை, பார்க்க முடியலையே அம்மாள் என்று நினைத்தாலும் சிறப்பாக நமது வேலவர்கள் ஒரு சேனலை, யூடியூப் சேனலை உருவாக்கி சிவசக்தி பந்தியம்மா அப்படி என்று சொன்ன உடனே அந்த சேனல் வரும். அதுலயே நம்ம எல்லாரும் பார்த்துக்கலாம். இங்க நடக்கின்ற நிகழ்ச்சி ஒவ்வொரு மாசமும் இந்த தாலாட்டிலே நடக்கின்ற இந்த அம்மனுடைய ஊஞ்சல் தாலாட்டை சிவசக்தி பந்தியம்மன் யூடியூப் சேனல்ல இப்படி சொன்ன பேர் சொன்னா அந்த அம்மா நம்மளை அங்கேயே நம்ம பார்த்துக்கலாம், வீட்டில இருந்தாலும் பார்க்கலாம். எப்போதும் நம்மளை நினைத்தாலே அந்த அம்மா நம்மளாம் துணையா இருப்பாங்க. அதுபோல ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒருத்தர் வரும்போது இன்னொரு ஆளை கூட கூட்டுவாங்க. நீங்க கூட்டின்னு வரும்போது அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அதுபோல ஒவ்வொருவரும் இன்னொருத்தர் வரும்போது கூட ஒருவராக அழைச்சிட்டு வந்தா இன்னும் அதிகமாக கூட்டம் இருந்தா சந்தோஷமாக அம்பாளுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அதுபோல எல்லா நலங்களும் அம்பாள் எப்பவும் தருவாள். இவனா சிவசக்தி பந்தியம்மன், சிவனோடு சேர்ந்து இருப்பதனாலே சிவசக்தி பந்தியம்மன். சிவனும் சக்தியும் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். சக்தி இல்லைன்னா சிவன் ஒன்றும் பண்ண முடியாது. சிவன் ஒருவர் மட்டும் இருந்துட்டா சக்தி இல்லைன்னா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனாலதான் இருவருக்கும் ஒரு நேரத்துல சண்டை வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. பிரிந்த உடனே எவ்வளவு வேதனைகள்லாம் அனுபவிக்கிறாங்க. அப்புறம் திரும்ப மீண்டும் வந்து ஒன்னா சேர்றாங்க. இந்த கணவன் மனைவி கூட பாருங்க, இல்லத்தில ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ சின்ன சின்ன விஷயம் இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனை வரும். ஒரு குடும்பம்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அப்போ கணவன் பேசும்போது மனைவி கொஞ்சம் தாழ்ந்து போகணும். சரி, பேசும்போது நம்ம ஒதுங்கி போயிட்டா நல்லது. அதே போல மனைவி ஏதோ சொல்லுவாங்க கோபத்துல பேசும்போது கணவன் கொஞ்சம் ஒதுங்கி தாழ்ந்து போகணும். அப்படி தாழ்ந்து போனா இருவருக்கும் ஒற்றுமை இருந்தா அந்த குடும்பம் இன்னும் மேல மேல ஒவ்வொரு படியா ஒவ்வொரு படியா வளர்ந்து கொண்டே இருக்குமா. உன் பேச்சு நான் கேட்க மாட்டேன், நீ என்ன பெரிய ஆள் நான் என்ன பெரிய ஆளுன்னா அந்த குடும்பத்திலே ஒரு படி கூட ஏற முடியாது, இருக்கிற படி கீழே இறங்கி கொண்டே போயினே இருக்கும். அதுபோல இந்த உலகத்திலே வாழ்ந்து வருகின்ற எம்பெருமான் சிவபெருமானும் சக்தியும் பார்வதியும் ஒன்றாக சேர்ந்து தாய் தந்தையாக இருந்து நம்மையெல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல இந்த சிவசக்தி பந்தியம்மனுடைய ஆலயத்திலே சிறந்த முறையிலே நடைபெற்றுக் கொண்ட இந்த விழாவிலே பந்தியம்மனை வணங்கி வழிபாடு செய்து கொண்டு ஊது மாரியம்மனை அழைத்து இந்த அம்மனுடைய அருள்வாக்கு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துகின்றோம்.